யார் யாரெல்லாம் நீர்மோர் பந்தலில் நீர்மோர் குடிச்சிருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு பானக்கம் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சுட்டெரிக்கும் வெயிலுக்கு நம்மளுடைய நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு இந்த வெயிலில் நின்று மால்ட்டு போடுறாங்க, அவங்களுக்கு வந்து மோர் கலக்கலான்னு நம்ம முடிவு பண்ணோம். என் பெரியம்மா இருந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க நீர்மோர் பந்தல் போட்டிருக்காங்க வா போகலான்னாங்க. போயிட்டு ரெண்டு பாட்டில் நீர்மோர் வாங்கிட்டு வந்துட்டோம். பச்சை மிளகாய் இஞ்சி வந்து கட் பண்ணி போடலான்னு பார்த்தோம். அதுலேயே பச்சை மிளகாய் இஞ்சி அரைச்சி போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது மோர். வெயிலுக்கு உடம்புல இருக்கிற நீர்ச்சத்தெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருங்க. அதுக்கு வந்து மோர், கம்மங்கூழ் இது மாதிரி இயற்கையாக கிடைக்கிறத வந்து வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து இலவசமாகவே அவங்க வந்து நீர்மோர் பந்தல் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நமக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஹெட்மாஸ்டரும் வந்துட்டு வாங்க நீர்மோர் வாங்கிட்டு போகலான்னாங்க. ஆல்ரெடி வாங்கிட்டோன்னு சரி பானக்கம் வாங்கிட்டு போங்கன்னு அன்பாக பானக்கம் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நாம் வந்து பானக்கம் செய்கிற வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறோம். நிகழ்மகிழ் யூடியூப் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க, வாங்கி குடிங்க. நிகழ்மகிழ் ஃபேமிலியோடு சாப்பிட்டது ரொம்ப ஹாப்பிங்க.